கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
ப்ரோனாலஜி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்க சொன்னது எங்களுக்கு புதுசா இருந்தது. அது என்ன சார் ப்ரோனாலஜி?
பேருக்கு ஒரு உச்சரிப்பு இருக்கு. அந்த உச்சரிப்பு ரீதியா ஒரு பலன் அந்த ஜாதகருக்கு போய் சேருது. ஹிட்லர் பார் புகழ் புகழுக்கு சொந்தக்காரர். பேர்லயே வந்து ஹிட் இருக்கு. படிக்காத ராஜாவை பார்த்திருப்பீங்க, நல்லா படித்த ராஜாவை பார்த்திருப்பீங்க, கூலி தொழில் ராஜாவை பார்த்திருப்பீங்க. எல்லா ராஜாக்களோடையும் நீங்க பழகி பாருங்க, கடைசியில அவன் சொல்றதுதான்ற மாதிரி கொண்டு போயிடுவான். ராஜா என்ன அந்த ப்ரொனன்சியேஷன் தான் சொல்லுது, அந்த உச்சரிப்பு என்ன சொல்லுது. பிச்சை பெருமாள் பார்த்தா பிச்சைக்கார மாதிரியே உட்காந்துருக்க. பின்புலத்துல பத்து லாரி ஓடுது, மார்க்கெட்டுக்கு அவர் தான் சப்ளை. கோடீஸ்வரன் பேர் வச்சிருப்பான், பத்து லட்சம் கடன் வாங்கிட்டு உட்காந்துருப்பான். ஆனா மெடுக்கான சட்டை, மெடுக்கான பேண்ட், ஆள் பார்த்தா பல பல பலன்னு இருப்பார்.
ஸோ இதுல அந்த ஒரிஜினல் பேருக்கான வேல்யூ அப்படின்றது இருக்குமா, இல்லைன்னா அந்த கூப்பிடக்கூடிய பேர்களுக்கு தான்?
கூப்பிடுற அந்த உச்சரிப்புக்கு தான் வேல்யூ. ஃபுல் பேர் எப்படி வேணா கங்காதர், வித்யாதர், மாயாதர், அந்த அந்த சக்திமான் சீரியஸ்ல சொல்ற மாதிரி நீங்க எல்லா பேரும் எடுத்துக்கிட்டால நாம பேசுற அந்த கூப்பிடுற அந்த உச்சரிப்பு மட்டும்தான்.
ராசிக்கல் அதை வந்து நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நல்லதுகள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இப்ப நானா ராசிகளுக்கு அஞ்சு விரலுக்கும் போட்டுதான் என் கை பாத்தீங்களா?
ibc Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் பண்ருட்டி கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, ஐபிசி சேனலுக்கு இனிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஒரு நிறைய அந்த அனுபவங்களும் வந்து உங்களுக்கு இருக்கு சார். ப்ரோனாலஜி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்க சொன்னது எங்களுக்கு புதுசா இருந்தது. அது என்ன சார் ப்ரோனாலஜி?
ப்ரொனன்சியேஷன், உச்சரிப்பு. அப்ப பேருக்கு ஒரு உச்சரிப்பு இருக்கு, அந்த உச்சரிப்பு ரீதியா ஒரு பலன் அந்த ஜாதகருக்கு போய் சேருது. ஜோதிட ரீதியா ப்ரொனாலஜி, நியூமராலஜி அந்த மாதிரி சொல்லலாம், லஜிக்கல சொல்லலாம்.
ம்.
இப்ப உதாரண புருஷர்கள் நிறைய பேரை நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஹிட்லர் பார் புகழ் புகழுக்கு சொந்தக்காரர். ஏன் அவர் இந்த அளவுக்கு ஒரு பிரபலியம் வாய்ந்தவரா இன்னிய அளவுக்கு அவர் வந்து பேச பேசக்கூடிய ஒரு பொருளாக அவர் இருக்கிறாருன்னா என்ன காரணம்னா, அவர் பேர்லயே வந்து ஹிட் இருக்கு.
ம்.
ஹிட்னா என்ன? ஹிட்னா பிரபலம்.
ம்.
அப்ப அந்த பேர்ல அது ஒளிஞ்சிருக்கிறதுனால தான் அவர் பேரு முதற்கொண்டு அவருடைய வாழ்க்கை தரம் முதற்கொண்டு ஹிட் ஆயிடுச்சு.
புரியுதுங்களா? சரி, இதுல வந்து ஒரு தெளிவு புரிதல் இல்லை. இன்னொரு விஷயத்துக்கு வரும். இது இங்கிலீஷு, தமிழ்ல பார்க்கலாம்.
ம்.
தமிழ்ல நாம என்னென்ன பார்க்கலாம்னா, உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல நிறைய ராஜாக்கள் இருக்காங்க. நிறைய பேர் லோகநாதன் இருக்காங்க, கணேசன் இருக்காங்க, விக்னேஸ்வரர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு பேர் இருக்கு இல்லையா?
ம்.
ஒவ்வொரு பேர்லயும் அந்த ப்ரொனன்சியேஷனை நம்ம பார்க்கணும்.
ம்.
நீங்க படிக்காத ராஜாவை பார்த்துருப்பீங்க, நல்லா படித்த ராஜாவை பார்த்துருப்பீங்க, கூலி தொழில் ராஜாவை பார்த்துருப்பீங்க, முதலாளி ராஜாவை பார்த்துருப்பீங்க.
ம்.
எல்லா ராஜாக்களோடையும் நீங்க பழகி பாருங்க, கடைசியில அவன் சொல்றதுதான்ற மாதிரி கொண்டு போயிடுவான். ராஜா என்ன அந்த ப்ரொனன்சியேஷன் தான் சொல்லுது, அந்த உச்சரிப்பு என்ன சொல்லுது? ராஜானா ராஜா, கடைசி வரைக்கும் அவர் சொல்றதுதான்ற மாதிரி கொண்டு போயிடுவார். புரியுதுங்களா? ஒரு மார்க்கெட்ல பிச்சை பெருமாள், பிச்சை பெருமாளை பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டாரு, பிச்சை பெருமாள் எங்கங்க இருக்காரு?
ம். ம்.
அதோ இருக்காரு பாருங்க. சரின்னு கிட்ட போய் பார்த்தா அழுக்கு சட்டை, அழுக்கு வேஷ்டி, பார்த்தா பிச்சைக்கார மாதிரியே உட்காந்துருக்காரு.
ம். அந்த பேர்னால.
ஆனா அவருக்கு பின்புலத்துல பத்து லாரி ஓடுது.
ம்.
மார்க்கெட்டுக்கு அவர் தான் சப்ளை.
ம்.
புரியுதுங்களா? கோடீஸ்வரன் பேர் வச்சிருப்பான், கோடீஸ்வரன் பேர் வச்சிருப்பான், பத்து லட்சம் கடன் வாங்கிட்டு உட்காந்துருப்பான்.
ம். <laughs>
ஆனா மெடுக்கான சட்டை, மெடுக்கான பேண்ட், ஆள் பார்த்தா பல பல பலன்னு இருப்பார்.
ம்.
பேருக்கேத்த மாதிரியே இருப்பாங்க.
கோடீஸ்வரனா காசு இருக்கணும்ல அப்போ.
ஆமா, பேருக்கேத்த மாதிரி இருக்கிறாங்கல்ல.
<laughs>
கடை இருக்கு, எல்லா இடத்துலயும் மூஞ்ச கொடுத்து அவரால் பேச முடியாது. ஆனா ஆள் பாத்தீங்கன்னா அவ்வளவு டிப்டாப்பா இருப்பார்.
அப்படி இருக்கிறதுனாலதான் சார் கடன் கொடுக்காங்க. சும்மா அப்படியே போய் அந்த யாராவது ரொம்ப சிம்பிளா போனா தரமாட்டாங்களே.
அந்த உச்சரிப்பு இல்ல, அதான் உண்மை. அந்த உச்சரிப்பு என்கிறத அது ஏன் அப்படின்றத அந்த பேருக்கு நம்ம அதை உச்சரிப்பை வச்சு நம்ம பேர் வைக்கிறதுல ஒரு விஷயம் இருக்குன்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
இப்ப சில பேரோட இப்போ பிச்சை பெருமாள் அப்படின்ற பேரை வந்து கூப்பிடுறதே பிச்சை பிச்சை அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இப்போ ஏதோ ஒரு பேர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை கூப்பிடுறதுன்னு சொல்லி ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. ஆனா ஒரிஜினல் பேர் அப்படின்றது பெருசா வேற மாதிரி இருக்கும். ஸோ இதுல அந்த ஒரிஜினல் பேருக்கான வேல்யூ அப்படின்றது இருக்குமா, இல்லைன்னா அந்த கூப்பிடக்கூடிய பேர்களுக்கு தான்?
கூப்பிடுற அந்த உச்சரிப்புக்கு தான் வேல்யூ. ஃபுல் பேர் எப்படி வேணா கங்காதர், வித்யாதர், மாயாதர், அந்த அந்த சக்திமான் சீரியஸ்ல சொல்ற மாதிரி நீங்க எல்லா பேரும் எடுத்துக்க தேவையில்ல.
<laughs> ம். ம்.
நம்ம பேசுற அந்த கூப்பிடுற அந்த உச்சரிப்பு மட்டும்தான் அதோட பலன் அவங்களுக்கு போய் சேரும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உங்க பேர் என்ன?
Okay sir. ம். ஸ்ரீ விக்னேஸ்வரி.
விக்னேஸ்வரி.
ம்.
யார் அவர்?
விநாயகர்.
விநாயகர்.
ம்.
விநாயகர் நீங்க பாருங்க, விநாயகர் பேர் கொண்ட அத்தனை விக்னேஸ்வரிகளும் விக்னேஸ்வரர்களும் விக்னேஷ், விக்கி இந்த மாதிரி பேரு கொண்டவர்கள் அத்தனை பேருமே நல்ல மைண்டட் பர்சன்ஸ்.
ம்.
சர்வே எடுத்து பாருங்க.
ஆனா இப்ப இவங்களை கூப்பிடுற விக்னேஷ் விக்கி அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்போ விக்னேஷ் அப்படின்ற பேரை விக்கின்னு தான் கூப்பிடுறாங்க அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு சிக்கல் அப்படின்றது அவங்களோட லைஃப்ல இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ம் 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 எடுத்துக்கலாம். அதையும் அந்த சொல்லியும் நம்ம எடுத்துக்கலாம், அந்த பேரை யாரை குறிக்குதுன்றதையும் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ரெண்டுமே கலந்துதான் வரும். இப்போ உதாரணத்துக்கு வரின்னு வருது இல்லையா, டபிள்யூஏஆர் அப்படின்னா என்ன?
ம்.
வார். அப்ப அந்த ஜாதகர் வார அனுபவிக்கணும். ஒரு போர்க்களத்தை ஒரு வாழ்வியல் வயசுல வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சைய போர்க்களத்தை சந்திச்ச மாதிரி அவங்க அனுபவிப்பாங்க. அதை அவங்களுடைய வரலாற்று பக்கங்களை எடுத்து சொல்லும் போது கண்டிப்பா அவங்க சொல்லிடுவாங்க.
அதனாலதான் எனக்கு டபிள்யூ போட மாட்டேன் சார், நான் விஏ தான் போடுவேன்.
சரி சரி சரி.
ஓகே.
ம்
ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி கூப்பிடக்கூடிய பெயர்களுக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா சார்?
ம்
இப்போ இன்கேஸ் சில பேர் வந்து கொஞ்சம் வருஷங்கள் ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கும், ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வராங்க. நீங்க அவருக்கு பேரை மாத்தி கொடுத்து அவரோட லைஃப்ல வந்து சக்சஸ் அப்படின்ற மாதிரி அடைஞ்சவங்க யாரும் இருக்கிறாங்களா?
அதாவது பேரை மாத்தின பிறகுதாங்க எனக்கு ஒரு நிம்மதியே கிடைச்சிது. இந்த இந்த ஸ்கூல் பசங்களை கூட பாருங்களேன், அந்த பேரை வச்சிட்டேன்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட அவ்வளோ சண்டை போடுவாங்க. அந்த அப்பா அம்மா வந்து நேம் சர்டிஃபிகேட் வாங்கி போயிட்டு அங்க ரெஜிஸ்டர்ல அந்த முனிசிபாலிட்டியில கையெழுத்துலாம் வாங்கி கஷ்டப்பட்டு மாத்துறாங்கம்மா பேரை. பேரை மாத்துறப்பதான் அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கு. அப்ப அது மாதிரி நடக்குது, ஃபீட்பேக்கே வருது.
ஓகே. ம்.
கண்டிப்பா அந்த மாற்றம் ஏற்படும், நல்லாவே இருப்பாங்க.
சார், நீங்க நியூமராலஜி, ப்ரோனாலஜி இந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா நியூமராலஜிஸ்டுமே வந்து இந்த ஒரு மாதிரி ராசிக்கல் அதை வந்து நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நல்லதுகள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி உங்ககிட்ட உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம்.
அதாவது ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஒரு விதமான வைப்ரேஷன், ஈர்ப்பு சக்தி. ஆட்டோமேட்டிக்கா நைன் பிளானட்ஸ், ஒன்பது கிரகத்துல இருந்து ஏற்படுற அந்த கதிர் தாக்கத்தை நாம இந்த இந்த ரூம்ல உலாவுது. அந்த கதிர்வீச்சை நம்ம ஜாதகப்படி நம்ம கிரகங்கள் எந்த அளவுக்கு உச்சம் பெற்றிருக்கு, ஆட்சி பெற்றிருக்கோ நம்ம ஹாரோஸ்கோப்ல, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கதிர்வீச்சை இழுக்குது. நம்ம உடம்பை இழுக்கிறனால தான் அந்த ஈர்ப்பு சக்திக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அப்ப அந்த ஈர்ப்பு சக்தி ஈர்க்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஏற்கனவே உள்ள அந்த கதிர் தாக்கமும் புதுசா வரக்கூடிய கதிர் தாக்கமும் கனெக்டிவிட்டி ஆகிட்டே இருக்கும்போது நம்ம ராசி கல்லு, இந்த மாதிரி அணிகலங்கள் அப்படின்னு நம்ம போடுறோம். இது என்ன ஆகும்னா ரேடியேஷன் பவரை அதிகப்படுத்தி இழுத்து கொடுக்கும். அப்ப ராசிக்கல் நம்ம போடும்போது அதை கரெக்டா கணிச்சு போடுறது இல்லை, ஏனோ தானோன்னு வாங்கி போட்டுட்டு போட்ட பிறகுதான் அது எந்த அளவுக்கு எஃபெக்டை கொடுத்ததுன்னு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நானே இருக்கேனே, இப்ப நானா ராசிக்கல்லுக்கு அஞ்சு விரலுக்கும் போட்டுதான் என் கை பாத்தீங்களா, இந்த மாதிரி எஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறம் யோசிக்கிறேன், எதனால இந்த கை இந்த மாதிரி ஆச்சு.
நீங்க வைப்ரேஷன் இருக்கிறேன்னு ஒரேடியா அஞ்சு கல்லையும் ஒன்னா போட்டிருக்கீங்க, அதனால அப்படி ஆகியிருக்கும்.
அப்ப ரெண்டு கடுக்கம் போட்டிருந்தேன், வைரம் வைரம் இந்த ராசிக்கல் எல்லாமே போட்டு ருத்ராட்ச கொட்டை எல்லாமே போட்டு கொஞ்ச நாள் நல்லா பந்தாவா இருப்போமே, ஒரு ஜோதிடர்னாக்கா ஒரு முக பாவனைகள்ல அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம போட்டு பார்ப்போமேன்னு போட்டு பார்த்தா எனக்கு ஒத்துக்கல. ஆஹா, அதோட கைட்டு வச்சதுதான் அந்த ராசிகள் எல்லாம்.
சார், இப்ப சில பேரோட ஜாதகத்துல அ இந்த பிளானட் வந்து வலுவா இல்ல அப்படின்னா, அதுக்கான கல்லு போட்டு அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம இழுக்கலாம். அதுக்காக தான் அந்த ராசிக்கல் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பிளானட்டோடைய ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும்னு. அப்படி வந்து நம்ம போடலாமா?
கண்டிப்பா போடலாம். நம்ம வந்து ராசிக்கல்ல வந்து சஜஸ்ட் பண்றோம்.
ம். ம்.
ஆனா பெருமளவு அது நல்ல டீப்பா அனலைஸ் பண்ணி அதை போடணும்ன்றது தான் நம்ம வந்து சொல்லக்கூடியது.
ம்.
இப்ப வந்து இப்ப ஒரு உதாரணம் சொல்றீங்க, நீச்சம் ஆயிடுச்சு, அந்த கிரகத்தோடைய கல்லை போடலாமான்னா தாராளமா போடலாம்.
ம்.
ஆனா அது கோச்சாரத்திலையும் தசாபுத்திலையும் அது கெடுதலா இருக்கும் போது போட்டீங்கன்னா நல்லது இல்லை. நார்மலா ஆப்போசிட்டாக அது வேற ஏதோ ஒரு கிரகத்தோடைய கெடுதல் திசை, இந்த கிரகத்தோடைய கெடுதலை இவரு குறைப்பாரு அப்படின்ற பட்சத்துல அந்த கல்லை போடலாம். மருந்து மாதிரி தான், மாத்திரை வந்து இந்த ஒரு விதமான கெமிக்கலை இந்த கெமிக்கல் வந்து பீட் பண்ணிடும், அதனால இது சரியாயிடும் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
ம். அப்ப கோச்சாரத்துல வந்து ஒவ்வொரு மாற்றங்கள் வரும்போது அந்த கல்ல வந்து எப்பவுமே அணிஞ்சிருக்க கூடாது.
ஆமா, நிரந்தரமா போடக்கூடாது.
ம்.
கல்லன்னா நிரந்தரமா நீங்க போட்டீங்கன்னா பிரச்சனை தான். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் போட்டு அணிந்து கழட்டி வச்சிடணும், அவ்வளவுதான்.
ஓகே. சரி, இப்போ வைரம் பொறுத்தளவு, முத்து பொறுத்தளவு இது ரெண்டுமே வந்து எப்பவுமே வியர் பண்ற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது பண்ணலாமா சார்?
வைரம், முத்து, அதான் என்ன இப்ப அனுபவத்துல சொன்னேன்.
முத்து. ம்.
வைரம்னா ரொம்ப எஃபெக்டிவான இது, முத்தும் அதே தான்.
ம்.
அதுக்கும் ஒரு கால அளவு இருக்கு. எப்போதுமே போடுறதுன்னா கிடையாது. ஒரு கால அளவு அந்த குறிப்பிட்ட நேர காலம் வரைக்கும் போட்டுட்டு கழட்டி வச்சிடலாம்.
இப்போ கடகம் ராசி அப்படிங்கும்போது அதுக்கு வந்து முத்து தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுமே அந்த ராசிநாதன் அவங்களுக்குள்ளது அப்படின்னு இருந்தா கூட நம்ம அதை வந்து எப்பவுமே அணியக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எப்போதுமே அணியக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட கால வரையளவுக்குள்ள நம்ம அணிஞ்சிக்கலாம்.
நியூமராலஜி அண்ட் வந்து ராசிக்கல் ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் அப்படின்னு நினைச்சிருந்தோம். கூடவே வந்து ப்ரொனாலஜின்னு ஒன்று இருக்கு, அதுதான் வந்து இருக்கிறதுலே ஒரு மேலே உள்ள ஒரு விஷயம். ஸோ வந்து அதை பற்றியும் சொல்கிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. இதே போல் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில வேறு சில கேள்விகளோட சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி மேம்.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.